ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய பதிவு பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கான வாழ்க்கை பலன்கள். மிக முக்கியமான ஒரு பதிவு இது. அதாவது பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எப்படின்னா தோஷம் அப்படின்னு சொல்கிறோம், நாகதோஷம், பித்ரு தோஷம், பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு சொல்கிறோம். தோஷம்னா என்ன அப்படின்னு கேட்டால் குற்றம் அல்லது குறை என்று பொருள் தோஷம்னு. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கோபம் அப்படிங்கிறது என்ன தெரியுமா? இந்த கோபம்ங்கிறது இந்த ஒரு கோபத்தோடைய உச்சக்கட்டம் தான் பார்த்தீங்கன்னா சாபம். கோபத்தோடைய உச்சக்கட்டம் சாபம். இதுலேயே பார்த்தீங்கன்னா திருத கர்மா, அத்திருத கர்மாலாம் இருக்குது. தெரிந்தே தவறு செய்வது, தெரியாமல் தவறு செய்வது. இது தப்புன்னு தெரியும், தெரிஞ்சே தப்பு செய்கிறது அப்படிங்கிறது, தெரிஞ்சே குற்றம் பண்ணுறது, திருடுறது தப்புன்னு தெரியும், தெரிஞ்சே திருடுன்னா என்ன பண்ணுவீங்க? கொலை பண்ணுறது தப்பு, தெரிஞ்சே கொலை பண்ணினா அதான். அதாவது கடவுள் கூட மன்னிப்பார், கர்மா மன்னிக்காது. ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கர்மாவை ரெண்டு வழியாக பிரிக்கலாம். இந்த கர்மாவை ரெண்டு வழியாக பிரிக்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா தந்தை வழி கர்மா. 1, 5, 9 ஜாதகத்தை பார்த்து சொல்ல முடியும் தந்தை வழி கர்மா இருக்கா. தாய் வழி கர்மா 1, 4, 7, 10 தெரிஞ்சுக்கலாம். இந்த பூமியை நம்ம என்ன பூமின்னு தெரியுமா சொல்லுவோம்? நம்ம பூமியை என்ன பூமி தெரியுமா சொல்லுவோம்? தர்ம கர்ம பூமி. இந்த பூமியோட பேர் தர்ம கர்ம பூமி அப்படின்னு பேர். சரிங்க. இந்த நம்ம வாழ்க்கையில் 12 ராசிகளில் நம்ம பிறந்திருக்கோம். நமக்கு அம்மா அப்பா, நமக்கு கூட பிறந்த சகோதரன் சகோதரிகள் எல்லாருமே இருப்பாங்க. அந்த காலத்துலேருந்து நம்ம பிறந்து வளர்ந்து நம்ம நிறைய விஷயங்கள்லாம் நல்லது கெட்டது எவ்வளவோ நிறைய நல்ல விஷயங்களெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்துன்னு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கான வாழ்க்கை பலன்கள். இன்றைக்கி நம்ம கஷ்டப்படுறது, இன்றைக்கி நம்ம இன்னைக்கு ஒரு கட்டத்தில் இன்றைக்கி நம்ம ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்ணுறோன்னு வாழ்க்கையில் நம்ம படக்கூடிய கஷ்டங்கள் எப்படி, அதோடைய கர்மா பலன்கள் நமக்கு எப்படி நமக்கு செயல்பட்டுருக்கு. பொதுவாக இந்த 12 ராசிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கர்மா அப்படிங்கிறத நம்ம எப்படியெல்லாம் நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா கல்யாணமே ஆகாமல் இருக்கிறது. திருமணமே நடக்காமல் 45, 50, 55, 60 வயசு வரைக்கெல்லாம் கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க இல்லையா, அது ஒன்று. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மறுமணம் செய்யக்கூடியது, மறுமணம். ரெண்டாவது ஒரு குழந்தை இருந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறது, அதுவும் சிறப்பு இல்லாமல் மூணாவது கல்யாணம் பண்ணிக்கிறது, மூணாவது சிறப்பு இல்லாமல் நாலாவது கல்யாணம் பண்ணிக்கிறது, நாலாவது சிறப்பு இல்லாமல் அஞ்சாவது கல்யாணம் பண்ணிக்கிறது.
எல்லாம் உண்டு. அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கள்ள தொடர்பு அதிலேயே உள்ளது. தொழில் நஷ்டம், தொழில் நஷ்டம்னா பெரிய அளவில் தொழில் நஷ்டமாகுது, நல்லா வாழ்ந்து கெட்டவர்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. அகால மரணம், பணம் பெரிய அளவில் நஷ்டமாகுது, 3.5 கோடி 5 கோடி 10 கோடி லாஸ் ஆகி உட்கார்ந்துருக்கிறது. இதெல்லாம் இந்த கர்ம, அந்த அது தாய் வழி தந்தை வழி கர்ம தோஷத்துடைய பலன்கள் இதெல்லாம். அப்போ 12 ராசிகளுக்கான வாழ்க்கை பலன் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கடக ராசி நேயர்களே, உங்களுக்கு வாழ்க்கை பலன்கள் எப்படி இருக்கும்? கடகராசி ஒரே ஒரு சின்ன ஒரு விஷயம், உணவு பூர்வம், குடும்பத்தில் ஆழமான பாசம், பாதுகாப்பு உணர்வுடன் இருக்கக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள் ஒன்று. ரெண்டாவது, மேக்சிமம் கடகராசிக்காரர்கள் ஒரு ஒரு இதுக்கு முன்னாடி உள்ளவங்களெல்லாம் எடுத்துக்கோங்களேன், இப்போ உள்ளவர்கள் இதுக்கு முன்னாடி உள்ளவங்களெல்லாம் எடுத்துக்கோங்களேன். அதாவது தாய் பாசம் இல்லாத சூழ்நிலைகளில் வளர்ந்திருக்க வாய்ப்பு. அம்மாவுடைய பாசமே என்னன்னு தெரியாது, அம்மாவுடைய பாசமே என்னன்னு தெரியாமல் வளர்ந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில குழந்தைகள், சில பேர்லாம் அந்த வாய்ப்பு இருக்காது ஒன்று. அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இவர்கள் தாயாரை இழந்ததைப் போலவே வாழ்வில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலக்கம் இருக்கும், ஒரு குறைபாடு இருக்கும். எல்லாருக்கும் இருக்குது, நமக்கு இந்த மாதிரி இருக்கே அப்படின்ற ஒரு சில சூழ்நிலைக்கு அந்த மனசில் அந்த கலக்கங்கள், அந்த குழப்பம் அதெல்லாம் இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய மனநிலை வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் கடகராசி பொறுத்தளவுக்கு மேக்சிமம் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு திருமணம் தான், அந்த ஒரு கல்யாணமே அவங்க கல்யாணம் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையில் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு இருந்து இருப்பாங்க. ஆனால் சிறு சிறு சண்டை சச்சரவுகள் வந்து மறையும். அது குடும்பத்தில் இருக்கக்கூடியது தான், அது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் நட்சத்திரம் கடகராசி, ஒரு திருமணம், குழந்தைகள். ஆனால் நல்ல, அதாவது வந்து பார்த்திங்கன்னா மனைவி மீது நிறைய பாசங்கள் கொண்டவராக இருப்பார்கள், நல்ல ஒரு இதாக இருக்கும். பூச நட்சத்திரம் கடகராசி அதே போல், புனர்பூச நட்சத்திரம் கடகராசி அதே போல். ஆனால் அது பூச நட்சத்திரம் கடகராசின்னும் போது கொஞ்சம் அவங்க ஜாதக கர்மா எப்படி இருக்குது அவங்களுடைய, அதாவது குறை சொல்லிகிட்டே இருப்பாங்கங்க. அதாங்க அவங்கக்கிட்ட ஒரு பெரிய விஷயம். கடகராசி பொறுத்தளவுக்கு குறை சொல்லிகிட்டே இருக்கணும். சாப்பாடு எடுத்து வச்சா குறை, வேலையில் குறை. கடகராசி ஓனர்லாம் பாருங்கள், குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. என்னத்தை பெருசாக வேலை செஞ்சு கிழிச்சிட்ட அப்படின்வாங்க, என்னத்தை பெருசாக பண்ணிட்ட அப்படின்னு. அது சிலர்லாம் இருப்பாங்க, அதெல்லாம் மாற்ற முடியாது. அந்த மாதிரி விஷயத்தை அவங்களெல்லாம் அவங்க குணாதிசயங்கள்லாம் மாற்றி என்ன செஞ்சாலும் சில பேருக்கு திருப்தி இருக்காது.
இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம் ஐயா, செஞ்ச வரைக்கும் திருப்தியா ஐயா, இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாங்க. அதுதான் அந்த கடகராசிக்காரர்களுடைய சில குணங்கள். இதே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனைவிக்கிட்டையும் இதே தான். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கு சண்டை, சகிப்புத்தன்மை இருக்காது. மேக்சிமம் சகிப்புத்தன்மை இருக்காது. எப்பா பாரு கோவப்படுறது, எரிஞ்சு விடுறது. சில பேருக்கு வீடு சுத்தமாக இல்லைன்னா எரிஞ்சு விடுவாங்க, கோவப்படுவாங்க. எடுத்த பொருள் எடுத்த இடத்துல இல்லைன்னா சில பேருக்கு வைக்கலன்னா கோவம் வரும். சரி இப்போ நம்ம குழந்தைகளாச்சும் சரி பரவாயில்லன்னு அந்த மாதிரிலாம் நினைக்க மாட்டாங்க. அப்படிலாம் நிறையா விஷயங்கள்லாம் உண்டு. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களுக்கெல்லாம் நிறையா இருக்கும். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது, வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது, வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லும்போது சொத்து தொடர்பான நிறையா பிரச்சனைகள் வரும். கோடிக்கணக்கில் சொத்து இருந்தாலும் எப்படி இருந்தாலும் சொத்து தொடர்பான பிரச்சனைகள், பூமி மங்கள யோகம், பூமி சம்பந்தமான பிரச்சனைகள், வீடு கட்டுறதுல பிரச்சனை, வீடு கட்டினா அந்த வீட்டில் இருக்க முடியாத அளவுக்கு சில பிரச்சனைகள், இதெல்லாம் அவங்க குடும்பத்தில் வரும். அண்ணன் தம்பி, அவங்க கூட பிறந்த அக்கா தங்கைகள், இவர்களில் யாராவது ஒருத்தர் வாய் பேச முடியாதவர்களாக இருப்பார்கள். சரியில்லாமல் இருக்கும். சில வாழ்க்கையில் எல்லாம், சில பேருக்கு எல்லாமே வாழ்க்கையில் இருந்தும் நிரந்தர அதிர்ஷ்டம் இல்லாமல் இருப்பார்கள். குழந்தைகள்லாம் தலையெடுத்ததுக்கு அப்புறம் வந்து தான் பிடிச்ச முயலுக்கு 3 கால்னும் போது இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வயசாகிடுச்சுன்னா அவங்க சொல் பேச்சு கேட்டு தானே ஆகணும், வேறு வழி இல்லையே. அதனால் அப்படியே சில விஷயங்கள்லாம் அப்படியே வருது. அப்படிலாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த கடகராசி அப்படின்னு சொல்லும்பொழுது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஆலயம் இவங்க போயிட்டு வந்தால் இவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆயில நட்சத்திரம் கடகராசி, புனர்பூச நட்சத்திரம் கடகராசி, பூச நட்சத்திரம் கடகராசி அவசியம் இந்த ஆலயத்திற்கு போயிட்டு வர வேண்டும். இது வாழ்க்கை பலன்கள். இந்த இப்போ நான் சொல்லக்கூடியது அத்தனையும் வாழ்க்கை பலன்கள். இதுக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இந்த கர்ம பலன் தீர இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கர்மாங்கிறது ஒன்று, இதுக்கப்புறமும் நம்ம இப்படி தான் இருக்கணும். கொடுத்த பணம் வந்திருக்காது, நிறையா பிரச்சனைகள், தொழில் வழி பிரச்சனைகள், தொழில் பொறாமை, போட்டி பொறாமை, சண்டை, தொழில் வழியில் நிம்மதி கிடையாது. என்ன ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அதீத அளவில் நஷ்டம், பேர் புகழ் இருந்துமே சரி வீட்டில் மரியாதை இருக்காது. உண்டா இல்லையா? எல்லாமே இருக்குது. வெளியில் கொடி கட்டி பறப்பாங்க, வீட்டில் மரியாதை இருக்காது. யோ இங்க வாயா, வாடா போடான்னு தான் பேசுவாங்க, வாயா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க, வேறு வழி இல்லை, சகிச்சு போய் தான் ஆகணும் கூப்பிட்டா. அப்போ இவங்க வந்து போய் என்ன செய்யணும், என்ன பண்ணினா இவங்களுடைய உடல்நிலை பாதிப்பு நீங்கி இவங்க நல்ல தீர்க்க ஆயுளோட நல்லா சந்தோஷமாக அமோகமாக இவங்க லைஃப்பில் இருக்கணும். சிறு வயதிலிருந்து பெரியவர்கள் வரை நான் சொல்லக்கூடிய பரிகாரம் இது.
என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருவாய்ப்பாடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. திருவாய்ப்பாடி டைம் கிடைச்சா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. திருவாய்ப்பாடி அபயாம்பாள் சமேத அபயவாணர் திருக்கோயில் அப்படின்னு பேர். அங்கே போய் ருத்ரஹோமம் பண்ணிட்டு வாங்க. ருத்ரஹோமம் நம்ம நிறைய ஆலயத்துக்கு போகிறோம். திருவண்ணாமலையிலேருந்து சொந்த கோவிலை கூட வச்சுருப்போம், ஏன் இன்னும் சொல்ல போனால். ஆனால் நம்ம சில விஷயத்துக்கு நம்ம சில இடத்துக்கு போயிட்டு வந்தால் தான் நமக்கு நல்லது. அதற்கு திருவாய்ப்பாடி அபயாம்பாள் சமேத அபயவாணர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, ருத்ரஹோமம் பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். திருமணம் தாமதமானால் திருமணம் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். சொத்து தொடர்பான விஷயங்கள்லாம் நல்லபடியாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் நல்லபடியாக நடக்கும். மனக்லேசங்கள் மன சஞ்சலங்கள் அகன்று அதுலேருந்து நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஸோ இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சரிங்களா? சுபம்.